ஹாய்மா, எல்லாத்துக்கும் வணக்கங்கம்மா. இப்போ வந்து நம்ம வாதநாராயணன் இலைகள் வந்து பறிச்சுட்டு இருக்கிறோங்கம்மா. இந்த வாதநாராயணன் இலைகளை வந்து நம்ம வந்து தோசை மாவுல வந்து மிக்சியில் போட்டு அரைச்சு தோசை மாவுல கலந்து சாப்பிடலாம். நம்ம நாள்பட்ட மூட்டு வலி, முழங்கால் வலி, இந்த வாதம் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு வந்து இது வந்து மருந்தாக பயன்படுதுங்கம்மா. இதனோட வந்து முசுமுசு கீரை இலை, தூதுவளை இலை, சங்கந்தழை, நாயுருவி தழை ஆகிய 5 தழைகளை வந்து நம்ம சேர்த்து ரசப்பொடியாக வந்து தயாரிக்க போகிறோங்கம்மா. இந்த முசுமுசுக்கை இலைகளை வந்து நுரையீரல் சம்மந்தப்பட்ட சளி, நுரையீரல் சளி சம்மந்தப்பட்ட, நெஞ்சு சளி சம்மந்தப்பட்ட நோய்களை வந்து குணப்படுத்தக்கூடிய சக்தி இருக்குதுங்க. தூதுவளை இதனோட மிக்ஸ் பண்ண போகிறோம். நாயுருவி, சங்கந்தழை ஆகிய 5 இலைகளை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி ரசப்பொடி தயாரிக்க போகிறோங்கம்மா. அமுத மசாலாங்கிற பெயரில் வந்து நாங்கள் ஏற்கனவே இட்லி பொடி, இந்த சாம்பார் பொடி, கறிமிளகு பொடி எல்லாம் அரைச்சி கொடுத்துட்டு இருக்கிறோங்கம்மா. டெய்லி டெய்லி மூலிகைகளை தேடி அலையிறதே என்னோட வேலையாக போச்சுங்கம்மா. இப்போ மூலிகை கலெக்ட் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கிறோம். பெட்டிக்கடை சாத்திட்டு வந்து நாங்கள் மூலிகை கலெக்ட் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கிறோங்க. இப்போ வந்து நான் இதை வந்து வாதநாராயண இலைகளை வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சு. நல்லா தள தள தளன்னு பசுமையாக இருக்குதுங்கம்மா. அதை வந்து இப்போ நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இதுக்கு வந்து முசு முசுக்காய் இலை வீட்டில், இந்த தூதுவளை இலை வீட்டிலேயே வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிறேங்கம்மா. இப்போ வந்து இது வந்து தூதுவளை இலை. இந்த தூதுவளை இலை கூட கிடச்சிருச்சு. ஏற்கனவே வீட்டில் வந்து ஸ்டாக் பண்ணியிருக்கிறோம். இதெல்லாம் சேமித்து வச்சு நம்ம வந்து தூதுவளை ரசப்பொடியை வந்து ரெடி பண்ண போறோங்கம்மா. உங்களுக்கும் தேவைன்னா 9385864130 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. டாடா, பை பை. அடுத்த வீடியோ சந்திப்போம்.